டயர்லாம் வந்து என்ன ரேஞ்சில் இருந்து இருக்குங்க பிரதர்?
1050லேருந்து ஸ்டார்ட்.
1050லேருந்து இருக்குது. Free Fitting தான்.
Free Fitting தான்.
என்ன பிராண்டெல்லாம் இருக்கும் பிரதர் நம்மகிட்ட?
நம்மள்ட்ட டிவிஎஸ் CEAT, அப்புறம் வந்து MRF, Apollo, Michelin, Rice.
ஓகே. ம் ம் okay. இங்கே வந்து பேட்டரி வெஹிக்கிளுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து டயர்ஸ்லாம் மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கேருந்து நீங்கள் டயர் வந்து ஆர்டர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்சலில் அமுச்சு விட்ருவாங்க.
Courier delivery.
வந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஓ, ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே பண்ணிக்கலாம்.
கால் மணி நேரத்துக்குள்ள ரெண்டு டயர் இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
மற்ற கடைக்கும் நம்மளுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வரும் ப்ரோ? எவ்வளோ அமௌண்ட்னா அங்கே ஒரு 3000னா நம்மகிட்ட 2500 வரைக்கும் கூட வித்தியாசம் வருங்களா?
அங்கே வந்து ஃபிட்டிங்ஸ் வாங்குவாங்க, நம்மள்ட்ட ஃபிட்டிங்ஸ் இல்லை.
ஃபிட்டிங்ஸ் மெயினாக வந்து குவாலிட்டியாக போட்டு கொடுக்குறாங்க. பிராண்டட் டயரை பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வாரண்டியோட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வர்றீங்க அப்படின்னா brand, low cost, second warranty, free fitting, இதுக்காக நீங்கள் வந்து நம்ம முருகா டயர்ஸ்க்கு வந்து வரலாங்க. பைக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வீல் அலைன்மெண்ட் இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா பைக்கு வந்து உங்களுக்கு ஸ்கிட் ஆகிறது, அதே மாதிரி வாபிள் ஆகுறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இருக்காது. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கண்டிப்பாக கீழே விழுந்து எனக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆகிருக்குங்க. ஏன்னு சொல்கிறேன்னா இங்கே வாங்களேன், இங்கே பாருங்க என்னோட டயர் எப்படி இருக்கு பாருங்க. பைக்கில் மேலே ஏறி உட்காடுறேன், ஃபுல்லாக வெடிப்பாயிருச்சு பார்த்தீங்களா. நான் கொஞ்சம் இதை கவனிக்காமல் விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக வந்து வெடிச்சு பெரிய ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ஆனால் வந்து நான் சுதாரிச்சு கவனிச்சிட்டேன். சரி, இப்போ இதுக்கு வந்து நம்ம டயர் மாற்றணும். ஒரு ஷாப்புக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பில்லை போட்டு விட்ருவாங்க. நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பவர் ஹவுஸ்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகா டயர்ஸ்ன்னு சொல்லி இங்கே வந்து இருக்குங்க. இவங்க வந்து எந்த டயர் நீங்கள் அங்கே வாங்கினீங்கனாலும் ஃப்ரீ ஃபிட்டிங்கோட வந்து வாரண்டியோட சூப்பராக வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே டயர்லாம் மாற்றிருக்கேன். ஸோ அதனால தான் இங்கேயே டேரெக்டாக வந்துட்டேன், மெதுவாக ஓட்டிகிட்டே இங்கே வந்து வந்துட்டேன் நான். ஸோ இப்போ டயர் ரெண்டாவது வந்து தேஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நல்லாவே தேஞ்சிருச்சுங்க. ஸோ அதனால் வந்து டயரை வந்து மாற்றிக்கிறது நல்லது. இவங்கக்கிட்ட எல்லா டயரும் இருக்குங்க. ஸ்கூட்டர், பைக்கு, நீங்கள் வந்து ஹிமாலயா பைக் வச்சுருக்கீங்க, இல்லை ட்ராக்கில் ஓட்டுற மாதிரி வந்து பைக் இருக்கீங்கனாலும் அதுக்கு வந்து டயர்ஸ் எல்லாம் வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் 1050லேருந்து இங்கே வந்து டயர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே ஒரு டயரை வந்து காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டாமினருக்கு வந்து ரெண்டு டயர் வந்து மாற்றிருக்காரு. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடுமே வந்து டயர் மாற்றிட்டாங்க. சூப்பராக இருக்குதுல்ல. வண்டிக்கு வந்து அந்த டயர் போட்டால் தான் வந்து ஜம்முன்னு இருக்குது, நல்லா வந்து குதிரை மாதிரி இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே டயர்லாம் இப்போ வந்து இங்கே குடோன்னு வச்சுருக்காங்க. இங்கே வந்து வெளியிலேயே மாற்றிடுவாங்க. இங்கே பார்த்தீங்களா முருகாஸ் டயர்னு போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பவர் ஹவுஸ் போகக்கூடிய ரோடு. நீங்கள் வடகோவா பாலத்துலேருந்து பவர் ஹவுஸ் போகக்கூடிய ரோட்டுக்கு வரும்போது லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வடகோவா ஜங்ஷனுக்கு வந்து ஒரு ரோடு கட் ஆகும், சரிங்களா.
இறக்கி விட்டுருக்கோம்.
அங்கே வந்தோடனையுமே வந்து உங்களுக்கு ரைட் சைட்லேயே இருக்குது. வாங்க அப்படியே குடோன்னு கூப்பிட்டு போகிறேன். பாருங்க, உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டயருங்க தான் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து பிரதர் ஒருத்தர் இருக்காரு. இவர் தான் நம்ம பிரதர். டயர்லாம் வந்து சூப்பராக மாற்றி கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்கீங்க பிரதர்?
ஆமாம் ப்ரோ, ஸ்டாக் ஃபுல்லாக இங்கே, ஃபிட்டிங்ஸ்லாம் அங்கே.
ஓகே. ஸோ ஓகே, டயர்லாம் வந்து என்ன ரேஞ்சில் இருந்து இருக்குங்க பிரதர்?
பிரதர் உங்களுக்கு 1050லேருந்து ஸ்டார்ட்.
1050லேருந்து இருக்குது. Free Fitting தான்.
Free Fitting தான்.
Okay okay okay. ஸ்கூட்டர்லேருந்து எல்லா டயருமே வச்சுருக்கீங்க.
எல்லாம் எல்லாம் இருக்குது ப்ரோ.
ஓகே, என்னென்ன பிராண்டெல்லாம் இருக்கும் பிரதர் நம்மகிட்ட?
நம்மள்ட்ட டிவிஎஸ் CEAT, அப்புறம் வந்து MRF, Apollo, Michelin, Rice, அப்புறம் வந்து 2-3 பிராண்ட் இருக்குது ப்ரோ.
ஓகே. ம் okay. நிறைய பிராண்ட் இருக்குது. எல்லா பிராண்டும் வச்சுருங்க. அப்படி இல்லாத பிராண்ட் கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. இப்போ அதே மாதிரி இவங்க சூப்பரான விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து நீங்கள் டயர் வந்து ஆர்டர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்சலில் அமுச்சு விட்ருவாங்க.
கொரியர் டெலிவரி
சரிங்களா? சூப்பரான விஷயங்க. ஏன்னா வந்து டயர்லாம் யாரும் அமுச்சு விட்றது இல்லை. ஆனால் இவங்க சிங்கிள் டயரை கூட வந்து உங்களுக்கு பார்சலில் போட்டு விட்றாங்க. ஏன்னா வந்து கிராமத்து சைடெல்லாம் வந்து நம்ம தேடி வாங்க முடியாது, நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து வாங்க முடியாது. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். போய் நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய பைக்குக்கு மாற்றின சாம்பிளாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஹிமாலயா, கேடிஎம், பல்சர், என்எஸ், ஸோ இந்த மாதிரி ஸ்கூட்டர்ல எல்லாத்துக்குமே வந்து மாற்றிருப்பாங்க. அதோட டெமோ பார்க்கலாம், அவுட்புட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா இந்த டயரில் பாருங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ராக்கில் ஓட்டுற மாதிரி டயருங்க. நல்ல மண் மழை எல்லாத்துலேயும் வந்து பேத்து எடுத்துக்கிட்டு ஓடிடும். அந்த மாதிரி வந்து ஒரு டயர் தாங்க இது. இப்போ டயர் அப்படின்றப்போ பேசிக் பைக்லேருந்து எல்லாத்துக்குமே வச்சுருக்கீங்க.
எல்லா வெஹிக்கிளும் இருக்குது bro.
Okay okay okay. So இப்போ இங்கே வந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஓ, ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே பண்ணிக்கலாம்.
கால் மணி நேரத்துக்குள்ளே ரெண்டு டயர் இருந்தால் ஒரு half an hour.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
Half an hour.
Half an hour 20 minutes அவ்வளோதான்.
Okay okay okay. Maximum இங்கே இருக்கிறது எல்லாமே டியூபா டியூப்லெஸ் டயருங்களா?
டியூபே டியூப்லெஸ் ரெண்டுமே மிக்சிங் தான்.
ஆனால் இப்போ வர்ற ஷோரூமில் வர்றது மேக்ஸிமம் டியூப்லெஸ் தான் கொடுக்குறாங்கல்ல.
ஆமாம்
பஞ்சர் ஆனாலும் கூட நம்ம ரொம்ப தூரத்துக்கு ஓட்டிட்டும் போக முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து டயர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்து இப்போ டாமினருக்கு போட்டது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்எஸோட டயர்ஸ் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம வண்டிக்கு இன்றைக்கி போட்டு ஃபிட் பண்ணி காமிக்க போகிற எப்படி இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் என்ன வண்டிக்கு போடுறது? பைக்குகளுக்கா?
ப்ரோ, பைக்குக்கு ப்ரோ, ஸ்ப்ளெண்டர் அந்த மாதிரி பைக்குக்கு ப்ரோ.
ஓகே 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 ஓகே. இங்கேயுமே டயர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஸ்லிம்மாக இருக்குங்க இதெல்லாம்.
இது ஃப்ரண்ட் டயர் ப்ரோ.
ஓகே.
இது வந்து இந்த ஆர்எக்ஸு, அது 250 RX 100 front tyre 250 18ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஓ, RX 100க்கா?
அந்த சைஸோடது இது.
ஓகே ஓகே. மொத்த கடைக்கும் நம்மளுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வரும் ப்ரோ? எவ்வளோக்கு அமௌண்ட்னா?
என்ன ஒரு முன்ன பின்ன கம்மியாகும் ப்ரோ.
ஓகே. ஒரு
ஃபிட்டிங் அங்கே வந்து ஃபிட்டிங்ஸ் வாங்குவாங்க, நம்மள்ட்ட ஃபிட்டிங்ஸ் இல்லை அவ்வளோ.
ஃபிட்டிங்ஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு அங்கே ஒரு 3000னா நம்மகிட்ட 25 வரைக்கும் கூட வித்தியாசம் வருங்களா?
ஓ ம், செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே நியர்பை எங்கே போனீங்கனாலும் இங்கே தான் வருவீங்க. ஏன்னா வந்து நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே தான் வந்திருக்கேன். நான் மெயினாக வந்து குவாலிட்டியாக போட்டு கொடுக்குறாங்க. பிராண்டட் டயரை பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வாரண்டியோடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. டயர்ஸில் டிசைன்ஸ் எல்லாம் அப்படி பார்க்குறீங்க, இங்கே பாருங்களேன், ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. பாருங்கள், இங்கேயுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பார்த்தோம்ல, இந்த ட்ராக்கில் இதில் ஓட்டுற மாதிரி, ஆஃப் ரோட்டில் ஓட்டுற மாதிரி, அதுலேயே வந்து சின்ன சைஸ்லேயும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஆ ப்ரோ, அது வந்து இந்த 3.25 16 அப்படின்னு கேட்டு வருவாங்களே அந்த வெஹிக்கிளுக்குலாம்
ஓகே ஓகே. நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் வண்டிக்கு ஓட்டுற மாதிரியும் வந்து இங்கே டயர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பேட்டரி வெஹிக்கிளுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து டயர்ஸ்லாம் மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து ஓலா, ஏத்தர் அந்த மாதிரி வந்து ஸ்கூட்டர்ஸ் வச்சுருக்கீங்க. இல்லை வந்து பைக்லேயே வந்து நிறையா பேட்டரி பைக்கு இப்போ வந்து வந்துருச்சு. கோயம்புத்தூர்ல இப்போ நிறையா பேட்டரி பைக்குமே வந்துருச்சு.
ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி வெஹிக்கிளுங்கிறது எல்லா வண்டிக்கும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
மினிமம் ஒரு ஒவ்வொரு வண்டிக்கு பண்ணலாம். பெல்ட் வண்டியாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay okay.
அதே நார்மலாக வந்து வீல் அப்பு மட்டும் இப்போ மாட்டிருக்கோம், அதுக்கும் மாட்டி கொடுத்துடலாம்.
ம் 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 ஓகே.
அதே மாதிரி அந்த காயில் போட்டு வருங்களே, அந்த வண்டிக்கு மட்டும் மாட்ட முடியாது.
ஆமாம்மா. Okay okay. ஏன்னா அது வந்து மோட்ரு சம்மந்தப்பட்டதுனால பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து கம்பெனியில் வந்து க்ளைம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து நாங்கள் அது பண்ண மாட்டோம்.
Okay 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 okay. So maximum பார்த்தீங்கன்னா வந்து 99% எந்த பைக் கொண்டு வந்தீங்கனாலும் ஸ்கூட்டர் கொண்டு வந்தீங்கனாலும் இங்கே வந்து டயர் மாற்றிக்கலாம். அந்த 1% மட்டும் நீங்கள் வந்து இப்போ கம்பெனியில் கிளைம் எடுத்துக்க மாட்டான்னு சொல்கிற வெஹிக்கிள் மட்டும்தான் இங்கே இல்லை. சரிங்களா? இங்கே வர்றீங்க அப்படின்னா brand, low cost, second warranty, free fitting, இதுக்காக நீங்கள் வந்து நம்ம முருகா டயர்ஸ்க்கு வந்து வரலாங்க. ஸோ இப்போ என்னோட பைக் வெளியின்னு இருக்குது, அதுக்கு அப்படியே டயர் மாற்றலாம் வாங்க. இதுதான் நம்மளுடைய பைக்குக்கு வந்து போட போகிறோம் டயரு. இங்கே பார்த்தீங்களா பிராண்டு உங்களுக்கு அப்போலோவில் போட போகிறேன். ஃபிட்டிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே திரும்பி பாருங்களேன், உங்கள் பேட்டரி பைக் வந்து இங்கே வந்து டயர் வந்து மாற்ற போகிறாங்க. ஓலாவில் இருக்க பைக்குக்கு ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு சைடு மாற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மாற்றிடலாம். என்னுடைய பைக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வீல் அலைன்மெண்ட்டு இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா பைக்கு வந்து உங்களுக்கு ஸ்கிட் ஆகிறது, அதேமாதிரி வாபிள் ஆகுறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்காது. டயரும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஈவனாக உட்காந்துருங்க. ஃபைனலாக வந்து நம்ம டயர் மாற்றியாச்சுங்க. ஃப்ரண்ட் டயர் மாற்றியாச்சு, பேக்லேயும் மாற்றியாச்சு. அப்படியே க்ளோஸ்அப்பில் பாருங்களேன். இப்போ தாங்க வண்டி எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம், ஒரு நம்பிக்கையாக எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். மழை டைமாக இருக்கிறதுனால வந்து தேஞ்ச டயரு இந்த மாதிரி ஒரு மாதிரி கிராக் விட்ருக்காரில் தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. அது ஏன்னா வந்து டயர் போயிடுச்சுன்னா வந்து நம்ம மாற்றிக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அது பெரிய சம்பவம் ஆயிரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிலே பண்ணாமல் மாற்றிடுங்க. சரிங்களா? டயர் தேஞ்சாலும் எது ஆனாலும் மாற்றிடுங்க. ஸோ Coimbatore இருக்கீங்கன்னா ஒன்ஸ் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த அடுத்த RX 100 கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? நானும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன். இந்த ஷாப்போட அட்ரஸ் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணலன்னா தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க. Tamil vlogger. பாய்.